வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம கவிஞர் மு. மேத்தா அவர்கள் எழுதிய உயிர் பாடும் ஒப்பாரி என்ற கவிதைக்கான பொருளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக இந்த கவிதை எழுந்த அந்த சூழல் பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இரண்டாயிரமாவது வருஷத்தில், கிட்டத்தட்ட இப்போ நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான் இந்த கவிதைக்கான பாடுபொருள். அந்த தீம்னு சொல்லுவோம் இல்லையா, அது என்ன அப்படின்னா, கோவை வேளாண்மை பல்கலைக்கழக மாணவிகள் மூன்று பேர் தருமபுரியில் உயிரோட எரிக்கப்பட்டாங்க. அந்த மூணு பேர் என்ன யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் ஒரு பொண்ணோட பேர் வந்து கோகிலவாணி, அவங்க நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவங்க. இன்னொரு பொண்ணோட பேர் காயத்ரி, அவங்க விருத்தாச்சலத்தை சார்ந்தவங்க. இன்னொருத்தர் பேர் ஹேமலதா, அவங்க சென்னையை சார்ந்தவங்க. இப்போ இவங்க எப்படி எரிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, இந்த கோவையில் இருக்கக்கூடிய அந்த வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து இரண்டு பேருந்துகள் தருமபுரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரிக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிக்கு பக்கத்தில் பையூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு வேளாண்மை ஆராய்ச்சி மையம் இருக்குது. அங்கே ஆய்வு பண்ணுவதற்காக அந்த இரண்டு பேருந்துகளில் மாணவிகள் போகிறாங்க. அப்படி போயிட்டு அவங்க திரும்பக்கூடிய வழியில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உருவாகுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு அரசியல் தலைவர், தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் ஒருத்தர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அவங்களுக்கு அவங்கள கைது பண்ண போகிறதா ஒரு நீதிமன்றம் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போது அந்த தலைவர் சார்ந்த கட்சியை சார்ந்தவர்களால் அதை ஏற்றுக்க முடியல. அதனால் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க கலவரம் செய்ய ஆரம்பித்தார்கள். இதனால் எத்தனையோ பேருந்துகள் வந்து எரிக்கப்பட்டது, எத்தனையோ அந்த அரசு சொத்துகள் வந்து அழிக்கப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த இரண்டு பேருந்துகளில் அந்த அந்த மகளிர், அந்த பெண்கள், அந்த கல்லூரி மாணவிகள் திரும்பி வரும்போது ஒரு பேருந்தை ஒரு பேருந்தில் பெட்ரோல் ஊற்றி எரிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எங்களுடைய தலைவரை வந்து கைது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த எரிஞ்சு போனவங்க தான் அந்த மூணு பேர். அப்போ அந்த சூழலில் எழுதப்பட்ட கவிதை தான் இந்த கவிதை. அதுதான் உயிர் பாடும் ஒப்பாரி. அதாவது உயிர் அப்படிங்கிறது ஒரு தாயினுடைய உயிர். அந்த தாயினுடைய உயிர் வந்து என்ன பண்ணுதான், பாடுதான், ஒப்பாரி பாடுதான். ஒப்பாரினா இறந்து போனவங்களுக்காக பாடக்கூடியது. அதாவது பொதுவாக ஒப்பாரிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, இவங்களுக்கு ஒப்பானவர்கள் யாருமே இல்லை, அப்போ இவங்களுடைய இடத்தை நிரப்புவதற்கு ஒப்பார் யாரும் இல்லை அப்படிங்கிற பொருளை தான் அந்த ஒப்பாரி பாடுவாங்க. அந்த வகையில் ஒரு தாயானவள் அந்த அந்த எரிக்கப்பட்ட அந்த மகளை நினைத்து ஒப்பாரி வைத்து பாடுவதாக ஒரு நாட்டுப்புற வடிவத்தில், நாட்டுப்புறத்தில் கிராமப்புறத்தில் பாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மொழி நடையில் கவிஞர் மு. மேத்தா அவர்கள் இந்த கவிதையை வந்து உருவாக்கியிருக்கிறார். அப்போது இது அந்த கோவை வேளாண்மை பல்கலைக்கழக மாணவிகள் மூணு பேர் அந்த தருமபுரியில் உயிரோடு எரிக்கப்பட்ட போது அதை அதை மையமாக வச்சு எழுதப்பட்ட கவிதை அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. இப்போ நாம் கவிதைக்குள்ளே போகலாம். அப்போது அந்த இறந்து போன அந்த பேருந்து எரிப்பில் இறந்து போன அந்த மகளை நினைத்து அந்த தாய் ஒப்பாரி வைக்கக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ அது பேச்சு வழக்கிலேயே தான் அந்த பாடல் போகுது, கவிதை போகுது, நம்ம பார்க்கலாம். நந்தவனம் கண் திறக்க நடந்து வரும் செல்ல மக வந்துருவா என நினைச்சு வாசலிலே நின்னிருந்தேன்.
என்னுடைய மக செல்ல மக, ரொம்ப செல்வ செழிப்பா நாங்கள் பாசத்தோடு வளர்த்த மக, அவன் நடந்து வரும்போது நந்தவனமே கண் திறக்குமா. நந்தவனம்னா பூங்கா. அந்த பூங்காவில் இருக்கக்கூடிய செடிகள் எல்லாம் அந்த பூக்கள் எல்லாம் கண் திறந்து பார்க்குமா. அப்படிப்பட்ட அழகான ஒரு செல்ல மகள் தான் என்னுடைய மகள் அப்படின்னு அந்த தாய் சொல்றாங்க. அப்போ நந்தவனமே கண் திறந்து பார்க்குமா. அந்த மாதிரி அழகா நடை நடந்து வரக்கூடிய என்னுடைய செல்ல மக வந்துருவா என நினைச்சு, அவ வீட்டுக்கு வந்துருவா அப்படின்னு நினைச்சு வாசலிலே நின்னிருந்தேன். வாசல்ல நான் காத்துக்கிட்டு இருந்தேன். என் மக கல்லூரிக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துருவா அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தேன் அப்படின்னு அந்த தாய் சொல்றாங்க. அடுத்து பாருங்களேன், மலர்ந்த முக பூவால மணக்க வைக்கும் சின்ன மக வார திசை பார்த்து வழிமேல காத்திருந்தேன். அவருடைய முகம் பார்த்தீங்கன்னா ஒரு மலர்ந்த முகம் மாதிரி. அந்த மலர்ந்த முகம் எப்படி பார்க்கறதுக்கு ஒரு பொலிவா ஒரு மாதிரி ஒரு மலர்ச்சியோடு இருக்குமோ அந்த மாதிரி வரக்கூடியவள் தான் என்னுடைய மகள், என்னுடைய சின்ன மக. அப்படியே மணக்க வைப்பாள். அவள் இருக்கக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வாசனை வீசக்கூடியதாக எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய வகையில் இருக்கும். அப்படிப்பட்டவ வார திசை பார்த்து அவள் வரக்கூடிய எந்த திசையில் வர்றா அப்படிங்கிறத எதிர்பார்த்து வழி மேலே காத்திருந்தேன். அவள் வரக்கூடிய வழியை வழி மேலே காத்திருந்தேன், பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவள் எப்போ வருவா எப்போ வருவா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அடுத்து அந்த தாய் சொல்றாங்க பாருங்களேன், வண்டியில வந்திறங்கி வண்ணமயில் நுழையிறப்போ ஆரத்தி எடுக்கத்தான் அரைச்சு வச்சேன் மஞ்சள். அப்போ என் மக வண்டியிலிருந்து அவ அந்த கல்லூரி முடிச்சுட்டு அந்த கல்லூரி முடிச்சுட்டு வாகனத்தில் வந்து இறங்கி அந்த வீட்டுக்குள்ள நுழைவா. அந்த வண்ண மயில், அழகான மயில் மாதிரி, அழகான அந்த நிறம் கொண்ட அந்த மயில் மாதிரி இருக்கக்கூடிய என்னுடைய மகள் நுழையிறப்போ ஆரத்தி எடுப்பாங்க இல்லையா, வீட்டுக்குள்ள ரொம்ப நாள் கழிச்சு வந்தா அந்த ஆரத்தி எடுத்து அப்படியெல்லாம் வரவேற்பாங்க. இல்லை ஒரு வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடந்துச்சு அப்படின்னாலுமே அவங்க வீட்டுக்குள்ளே வரப்போ ஆரத்தி எடுக்கிறது நம்முடைய தமிழர் வழக்கம். அதற்காக நான் அரைச்சி வச்சேன் மஞ்சள், மஞ்சள் அரைச்சி வச்சிருந்தேன், என் மக வரும்போது ஆரத்தி எடுப்பதற்காக அரைத்து வைத்தேன் அப்படின்னு சொல்லி இந்த தாய் சொல்கிறாங்க. மணமா மணக்கிற என் மாமதுரை மல்லிகைய பொணமா தூக்கி வந்து போட்டுட்டாக வீட்டுக்குள்ள. அப்படியே அந்த அந்த மா மதுரை மல்லிகை, அந்த மதுரை மல்லிகை எப்படி மணக்குமோ அது மாதிரி மணமா வீசக்கூடிய என் மகளை பொணமா தூக்கி வந்து போட்டுட்டாக வீட்டுக்குள்ள. என் மக இறந்து போயிட்டா, அவளை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள அப்பத்தான் போட்டாங்க. ஊழலுக்கு தண்டனையாம், ஊருக்குள்ள கலவரமாம், நாலெழுத்து படிக்கலையே நமக்கொன்னும் புரியலையே. அந்த தாய் சொல்றாங்க, யாரோ ஊழல் பண்ணிட்டதுக்காக தண்டனை கொடுத்தாங்களாம், அதனால ஊருக்குள்ள கலவரம் ஏற்பட்டுச்சான். அது எனக்கு என்னென்ன புரியலன்னா நாலு எழுத்து படிக்கலை, படிக்காதவ, நமக்கு ஒண்ணுமே புரியலையே. வாயை கட்டி வயிற்ற கட்டி இல்லையா, ஒரு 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 பிள்ளைய ஒரு கல்லூரி அனுப்புகிறப்போ அந்த பெற்றவங்க கையில் காசு இருக்கும், காசு இல்லாமல் இருக்கும். அப்போது சாப்பிட்டும் சாப்பிடாம அந்த மாதிரி வாயை கட்டி வயிற்ற கட்டி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டு அந்த படிக்கிறதுக்காக என் பொண்ணை அனுப்பினேன். அது எப்படி என் மனசுக்குள்ளே கோட்டை கட்டி என் பொண்ணு பெருசாக வருவா, அதுக்குள்ள ஒரு மனக்கோட்டை கட்டியிருந்தேன். அதான் சொல்கிறாங்க அந்த தாய், வாயை கட்டி வயிற்றை கட்டி அந்த செலவு பண்ணி என் மனசுக்குள்ளே கோட்டை கட்டி, என் மனசுக்குள்ளே என் மகன் நல்ல பெரியவளாக வருவா, பெரிய ஆளாக வருவா அப்படின்னு கோட்டை கட்டி கோயமுத்தூர் அனுப்பி குலவிளக்க படிக்க வச்சேன். கோயமுத்தூருக்கு அனுப்பியிருக்காங்க அந்த வேளாண்மை கல்லூரிக்கு. என்னுடைய குல விளக்கு, எங்கள் குடும்பத்துக்கே அவள் தான் விளக்கு, வெளிச்சம் தரக்கூடியவ. எங்களுடைய குலத்துக்கான விளக்கை படிக்க வச்சேன். கோயிலுக்கு போகிறதுக்கு கூடையில் பூ பறித்தேன், பூ பறித்த கூடையில் தீப்பிடிச்ச நியாயமென. கோயிலுக்கு போகிறதுக்காக கூடையில் பூ பறித்து வச்சுருந்தேன். என் மகள் அந்த கோயிலுக்கு போகக்கூடியவள், வாழ்க்கையில் ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு போகக்கூடியவ. அப்படிப்பட்ட அந்த மகளை தான் இங்கே பூவா சொல்கிறாங்க. அந்த பூ பறித்த கூடையில் தீப்பிடிச்ச நியாயம் என்ன? அப்படி பூ மாதிரி இருந்த என்னுடைய மகளை தீ வச்சு எரிச்சிட்டாங்க, இதில் என்ன நியாயம் இருக்குது அப்படின்னு அந்த தாய் கேட்குறாங்க. பெத்த வயிறு எரிய பேதலிச்சு மனம் எரிய சுத்தி நெருப்பெரிய எம்புள்ள கத்துனது கேட்கலையே. என் பெத்த வயிறு பத்தி எரியுது, அப்படியே பேதலிச்சு என் புத்தியே பேதலிச்சு போச்சு, புத்தி தடுமாறுது, என்னுடைய மனசு எரியுது, அப்படியே சுத்தி எரி நெருப்பெரியும் போது என் புள்ள கத்தியிருப்பா இல்லையா, அது அது கேட்கலையே, அது கேட்காம போயிருச்சா, யாருக்குமே கேட்கலையா, யாருமே காப்பாத்தலையா அப்படின்னு சொல்லி அந்த தாய் அழுகிறாங்க. ஊரறிய புள்ள பெத்து ஊட்டி வளர்த்திருந்தா கூட்டு கிளிகளுக்கு கொல்லி வைக்க கைவருமா? இந்த மாதிரி செஞ்சவங்க, இந்த மாதிரி எங்கள் எங்கள் பொண்ணை எரிச்சவங்க, ஊரறிய எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு பிள்ளையை பெற்று அதுக்கு சாப்பாடு ஊட்டி வளர்த்துருந்தா இந்த மாதிரி கூட்டு கிளிகள் மாதிரி இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு அந்த கொல்லி வைக்க கை வருமா? இறந்து போனதுக்கப்புறம் கொல்லி வைப்பாங்க. ஆனால் உயிரோடு இருக்கும்போது இப்படி பெத்து புள்ள பெத்து வளர்த்திருந்தா அவங்க இப்படி செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு அந்த தாய் கேட்குறாங்க. அடுத்து கேட்குறாங்க பாருங்களேன், குப்பைகளை தீ வச்சு குளிர்காயும் ஊருக்குள்ள கொழுந்துகளை தீ வச்ச குளிர்காஞ்ச பாவி யாரு? குப்பைகளைத்தான் தீ வைப்பாங்க குளிர்காயறதுக்காக ஊருக்குள்ள. ஆனால் என் பொண்ணுங்க கொழுந்துக இப்போ தான் வளரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க, அவங்கள வச்சு தீ வச்சு குளிர்காஞ்ச யாரோ சுயல சுயலாபம் அடையிறதுக்காக, யாரோ குளிர்காயறதுக்காக இந்த மாதிரி எங்கள் பொண்ணுகளை எரிச்சிட்டாங்களே, அந்த பாவி யாரு, அந்த பாவம் செஞ்சவங்க யாருன்னு கேட்குறாங்க. ஊனு உசுறு எல்லாம் உமியா உதிருதடி, மான பறி கொடுத்து மனசெல்லாம் பதறுதடி. என்னுடைய உடல், ஊன் அப்படிங்கிறது உடம்பு, அப்புறம் உசுறு உயிர் எல்லாம் உமி. ஒரு உமி எப்படி உதிருமோ, அந்த நெல்லிலிருந்து உமி வரும் இல்லையா, அந்த உமி உதிருமோ அது மாதிரி மான் மாதிரி இருந்த என் மகளை பறிகொடுத்து மனசெல்லாம் பதறுது, அப்படியே மனசு தவிக்குது அப்படிங்கிறாங்க. தண்டிக்க சட்டம் உண்டு, இந்த மாதிரி தப்பு பண்ணவங்களை தண்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்கு. அதே நேரத்தில் சட்டத்தில் ஓட்டை உண்டு, தப்பிக்கிறதுக்கு வழி உண்டு. அப்பீலும் வக்கீலும் தப்ப வழி செஞ்சாலும், அப்பீல்னா மேல்முறையீடு பண்ணி இந்த தண்டனைக்கு, இந்த கொலை பண்ண பாவத்துக்கு அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. அதில் அதுக்கும் தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது, அப்பீல் பண்ணுவாங்க. அப்பீலுங்கிறது மேல்முறையீடு பண்ணுவாங்க, வக்கீல் இருப்பாங்க, அவங்கெல்லாம் தப்ப வழி செய்வாங்க. அப்படி செஞ்சாலும் பெத்த வயிற்றுக்குள்ளே படித்த நெருப்பு இது இல்லையா? என் பெத்த வயிற்றுக்குள்ளே இருந்த நெருப்பு, படித்த நெருப்பு என் மக, அவள் அவளுக்கு அவ அவ அவளுக்கு செஞ்ச அந்த பாவம் சுற்றி வளைச்சிருமே. இவ அவ அவ இறந்து போகிறதுக்கு காரணமாக இருந்தவங்களை சுற்றி வளைச்சிரும், சுழட்டி அடிச்சிருமே. அவங்கள பழி வாங்காமல் விடாது, அவங்கள சுழட்டி அடிச்சே தீரும். அப்போது இந்த மாதிரி என் பொண்ணு இறப்புக்கு காரணமானவங்க நிச்சயமாக அந்த பாவத்தை அனுபவிச்சே தீருவாங்க. என் பெத்த வயிற்றுக்குள்ளே படித்த நெருப்பு இது இல்லையா? என் வயிற்றுக்குள்ளே படித்தவ என் பொண்ணு. அப்போது அந்த நெருப்பு சும்மா விடாது, பெத்த வயிறு பத்தி எரியுது. நிச்சயமாக என்னுடைய மகள் இறப்புக்கு காரணமானவங்களை அந்த நெருப்பு சுற்றி வளைச்சிரும், சுழட்டி அடிச்சிரும், பழி வாங்காமல் விடாது. அப்போது சட்டத்திலிருந்து தப்பிச்சாலும் மேல்முறையீடு பண்ணி வக்கீல் மூலமாக தப்பி வலு செஞ்சாலும் நிச்சயமாக இந்த பெத்த வயிறு பத்தி எரியுது சும்மா விடாது. இந்த குற்றத்திற்கு குற்றத்தை செய்தவர்கள் நிச்சயமாக அதற்கான தண்டனையை அனுபவிப்பாங்க அப்படின்னு அந்த தாயானவள் தன்னுடைய மனத்துயரத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த கவிதை வந்து அமைந்திருக்கிறது. அப்போது ஒரு தாயினுடைய உயிர் பாடக்கூடிய ஒப்பாரி தான் இந்த கவிதை முழுக்க முழுக்க. அப்போது இது தமிழ்நாட்டில் இரண்டாயிரமாவது ஆண்டு நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் தான் இந்த கவிதையினுடைய பாடுபொருளாக அமைந்திருக்கிறது. இது ஆகாயத்துக்கு அடுத்து விடு என்ற மேத்தாவினுடைய கவிதை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருக்காங்க. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். நன்றி.